அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லா சப்ஜெக்டோட கொஸ்டின் செஷன் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதன்படி வந்து நம்ம இப்போ இப்போ பார்த்துட்ருக்குது தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ ரிவைஸ்டு சிலபஸில் இந்த இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபைவ்ல எக்கனாமிக்ஸோட எக் எக்கனாமிக்ஸோட தொடர்ச்சியாக இந்த தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை கண்டினியூ பண்ணலாம். இதோட கொஷின்ஸ் வந்து நம்ம லாஸ்ட் செஷனில் இதுக்கு முந்தின எபிசோடில் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதே வந்து நம்ம இப்போ கண்டினியூ பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போது தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்கும்னு சொல்லி பார்த்தோம். ஹெச்டிஐ இன்க்ளூட் ஆகும், தமிழ்நாடு ரிலேட்டடாக கல்வி, சோஷியல் ஜஸ்டிஸு, அடுத்து வந்து சுகாதாரம், அடுத்து தமிழ்நாடுல இதுக்கு முன்னாடி இருந்த ஒவ்வொரு பொலிட்டிஷியன்ஸ்லாம் வந்து அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லாம் என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தாங்க, அது வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸில் வரும். இது எல்லாமே இன்க்ளூடட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே இன்டெப்த்தாக படிச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஷின்ஸ் எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். இப்போ ஒரு கொஷின் கேட்குறாங்கன்னா அதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணாமல் அது தொடர்பான விஷயங்களை நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ எதுக்காக அப்படின்னா அது தொடர்பான விஷயங்களும் இதுக்கு அடுத்தடுத்த கொஷின் எக்ஸாம்ஸில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ அதை நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா படிச்சுக்கணுங்கிறதுக்காக தான் அது ரிலேட்டடான விஷயத்தையும் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேவா? இப்போ நம்ம கொஷின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும். ஸோ தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன்ஸோட அந்த டாப்பிக்கோட அடுத்த கொஷின் பார்க்கலாம், நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா? ஸோ அடுத்த கொஷின் பாருங்க. தமிழ்நாடு மாநிலம் கீழ்கண்ட எந்த அட்சரேகைக்கு அட்சரேகைகளுக்கு இடையில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Tamil Nadu state lies between which of the following latitudes அப்படின்னு சொல்லிட்டு கே சொல்கிறாங்க. அதாவது லாட்டிடியூட்னா அட்சரேகை, லாங்கிடியூட்னா தீர்க்கரேகை. ஓகேவா? ஸோ ஆன்சர் பாருங்க, ஆப்ஷன் பி எட்டு டிகிரி நான்கு வடக்கு முதல் பதிமூன்று டிகிரி முப்பத்தி ஐந்து வடக்கு வரை. சரிங்களா? அட்சரேகை உங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும். உங்களுக்கு ஃப்ளாட்டாக உங்களுக்கு இப்படி இருக்கும், அதாவது உங்களுக்கு கிடைமட்டமாக இருக்கும். ஓகேவா? தீர்க்க ரேகை தான் உங்களுக்கு செங்குத்தாக இருக்கும். சரிங்களா? அப்போ வடக்கு அந்த எப்படி இருக்குன்னா இப்போ வடக்கு தெற்கு. ஸோ அதில் வந்து தமிழ்நாடு வந்து எட்டு டிகிரி நான்கு வடக்கு முதல் பதிமூன்று டிகிரி முப்பத்தைந்து வடக்கு வரைக்கும் இருக்கு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஏலக்காய் மலை அல்லது ஏலமலை எந்த மலைத்தொடரில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஒவ்வொரு மலைகள் கேட்குறாங்க அப்படின்னா இப்போ மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல என்னென்ன மலைகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கணும். அதே போல் கிழக்கு தொடர்ச்சி மலைகள்ல என்னென்ன மலைகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணி வச்சுக்கணும்னா நோட் பண்ணி வச்சுக்கணும்.
அது எந்த இடத்துல இருக்குது, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, அது எவ்வளோ ஃபீட்டு, அது எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கிட்டாதான், அது கடல்லேருந்து எவ்வளோ மட்ட உயரத்தில் இருக்குது, இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டாதான் உங்களுக்கு எப்படி கொஷின்ஸ் கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? அதில் என்ன கனிமம் இருக்குது, அது அந்த அது ரெண்டு டி ஏதாவது ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்க்கு நடுவில் இருக்கா, இல்லை ஒரு டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கா, ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் என்ன பண்ணிக்கணும், நீங்கள் எடுத்து தேடி எடுத்து வச்சுக்கணும். மேலோட்டமாக இருக்க டேட்டாஸ் மட்டும் படிச்சுட்டு போனோன்னா கொஷின்ஸை நம்மளால் ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ அதனால் இன்டெப்த் டேட்டாஸ் என்ன பண்ணிக்கோங்க, படிக்க கற்றுக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்கலாம், ஏலக்காய் மலை மற்றும் இல்லாட்டி ஏலக்காய் மலைன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி ஏலமலை எந்த மலை தொடரில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ மேற்கு தொடர்ச்சி மலை தொடர் த மேற்கு தொடர்ச்சி மலை தொடரில் தான் இந்த ஏலக்காய் மலர் இந்த ஏலக்காய் மலை அமைந்திருக்கு. ஏலக்காய் மலைன்னு சொல்லுவாங்க, ஏலமலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது என்ன டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன் இல்லையா? ஸோ நீங்களும் தேடி எடுத்து வச்சுக்கணும். ஸோ அப்போ எந்த டிஸ்ட்ரிக்கு எந்த ஸ்டேட் எல்லாத்தையுமே எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். பின் வருவனவற்றில் கிழக்கு தொடர்ச்சி மலை தொடரில் அமையாத மலை எதுன்னு கேட்குறாங்க. அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையில என்னென்ன இருக்குன்னு எழுதி வைக்க சொல்லியிருக்கேன். கிழக்கு தொடர்ச்சி மலையில தனியாக எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு எது எது எங்கெங்க அப்படிங்கிறத உங்களுக்கு வேறுபடுத்தி பார்க்க முடியும் எக்ஸாமில். ஓகேவா? இன் இப்போ பாருங்க, பின் வருவனவற்றில் அடுத்த கொஷின், பின் வருவனவற்றில் கிழக்கு கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் அமையாத மலை எதுன்னு சொல்லி பார்க்குறாங்க. நம்ம இப்போ ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம், ஆன்சர் அதுக்கப்புறம் பார்க்கலாம். சேர்வராயன் மலை, கல்வராயன் மலை, மகேந்திரகிரி, பொதிகை. ஆக்சுவலாக ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி அப்படிங்கிறது கிழக்கு தொடர்ச்சி மலையில அமையாதது கேட்குறாங்க. ஸோ ஆக்சுவலாக சேர்வராயன் கல்வராயனும் கிழக்கு தொடர்ச்சி மலையில தான் இருக்கு. அப்போ மகேந்திரகிரியும் பொதிகையும் கிழக்கு தொடர்ச்சி மலையில அமையல அப்படிங்கிறத சொல்றாங்க. சரிங்களா? அப்ப அது எதுல வரும்? கண்டிப்பா மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல தான் வரும். அப்ப அதையே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அது எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அதே போல பாருங்களேன், ஸோ பட்டியலை பொறுத்து சொல்றாங்க, எந்தெந்த மாவட்டத்துல எந்தெந்த மலைகள் இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து பாருங்க. கோயம்புத்தூர்ல நமக்கு வெள்ளியங்கிரி மலை இருக்கு. சரிங்களா? ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் இதுக்கே ஃபோர். அடுத்து தர்மபுரி எங்க இருக்கு? தர்மபுரியில என்ன மலை இருக்கு? ஆக்சுவலா தர்மபுரி தர்மபுரியில வந்து தீர்த்தமலை இருக்கு. ஓகேவா? தர்மபுரியில என்ன மலை இருக்கு? தீர்த்தமலை இருக்கு. அப்ப ஆப்ஷன் ஒன்னு. உங்களுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி. சரிங்களா? ஃபோர் ஒன் டூ த்ரீ அப்படிங்கிறது தான். அடுத்து ஈரோட்டில் இருக்கக்கூடியது வந்து சென்னிமலை. இதுவே நமக்கு தெரியும், நம்மளுடைய நம்ம ஐஎன்எம்ல பார்த்தோம், திருப்பூர் குமரன் ஈரோட்டில் இருக்கக்கூடிய சென்னிமலையில பிறந்தவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதை பார்த்துக்கோங்க. வேலூர்ல இருக்கக்கூடியது வந்து நமக்கு ஜவ்வாது மலை அப்படிங்கிறது. அப்போ இது தொடர்பாக இருக்கக்கூடிய எல்லா மலைகளையுமே எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ அது தொடர்பாக உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன், என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நமக்கு மருதமலை மருதமலையும் சரி, வெள்ளையங்கிரி மலையும் சரி, ஆனைமலையும் சரி எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்.
அது கொஞ்சம் கேரளாவோட பார்டரும் தான். பட் நம்ம இதுபடி உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்குள்ளே வரும். அடுத்து தீர்த்தமலை, சித்தேரி மலை, வத்தமலை, சரிங்களா? வத்தல் மலை, ஓகேவா? வத்தல் மலை இது எல்லாமே தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலைகள். அடுத்து ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை, ரத்னமலை இது எல்லாமே வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலை, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து கொல்லிமலை இருக்கு இல்லையா, அது நாமக்கல்ல இருக்கு. அடுத்து கல்வராயன் மலை வந்து கள்ளக்குறிச்சியில இருக்கு. சேர்வராயன் மலை, அடுத்து கஞ்சமலை, சுண்ணாம்பு குன்றுகள் இது எல்லாமே சேலத்துல இருக்கு. அடுத்து செஞ்சி மலை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துல இருக்கு. இது மேக்சிமம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து பச்சை மலை வந்து எங்க இருக்குன்னா பெரம்பலூர்ல இருக்கு. அது பெரம்பலூர் திருச்சி ரெண்டு இடத்துலையும் தான் பரவி இருக்கு, சரிங்களா? ஒருவேளை பெரம்பலூர் கொடுக்காம திருச்சி கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க திருச்சி கூட எழுதிக்கலாம். அடுத்து மருதுவாழ் மலை அப்படிங்கிறது கன்னியாகுமரியில அமைஞ்சிருக்கு. கடைசியா பாருங்க, மகேந்திரகிரி மற்றும் அகத்திய மலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இது திருநெல்வேலியில இருக்கும், சரிங்களா? ஸோ அகத்தியர் மலை, பொதிகை மலை இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. எங்கெங்க இருக்குங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதே போல் நீங்கள் எதையும் பார்த்து வச்சுக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நதிகள் எந்த மாவட்டத்துக்கு வரைக்கும் நீண்டு போயிருக்கு, அடுத்து ஒவ்வொரு நீர்வீழ்ச்சிகள் எந்தெந்த மாவட்டங்களில் இருக்குது, அடுத்து ஒவ்வொரு நதியினுடைய கிளை நதிகள் என்னென்ன, சரிங்களா, அதனுடைய துணை நதிகள் என்னென்ன அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து நம்ம தமிழ்நாட்டில் எங்கெங்க விலங்குகள் சரணாலயம் அமைஞ்சிருக்கு, எந்த டிஸ்ட்ரிக்கு, பேர் என்ன, எந்த டிஸ்ட்ரிக்கு. அடுத்து தேசிய பூங்காக்கள் எங்கெங்க இருக்குது, அது எந்த டிஸ்ட்ரிக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் என்ன பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் படித்து வச்சுக்கணும். எந்தெந்த கனிமங்கள் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் பரவி இருக்குது இதெல்லாம் நீங்கள் படித்து வச்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நமக்கு தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனில் நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புவியியல் கூறுகள், புவியியல் வளங்கள் பற்றியும் தான் நமக்கு டாபிக் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அனல் மின் நிலையம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. So which is the largest thermal power plant in Tamil Nadu? So வடை சென்னையில் இருக்கக்கூடிய அனல் மின் நிலையம் தான், சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம். அடுத்த கொஷின், தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர்மின் திட்டம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Which is the largest hydro power project in Tamil Nadu? So இது வந்துன்னு பார்த்தீங்கன்னா நீர்மின் திட்டத்திலே ரொம்ப பெருது பெரிது எது அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் மேட்டூர் அணை தான், சரிங்களா? மேட்டூர் அணையில் இருக்கக்கூடிய மேட்டூர் நீர்மின் திட்டம் தான் இருக்கிறதுலே தமிழ்நாட்டில் பெருசு, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து அப்போ ஒவ்வொரு அனல் மின் நிலையங்கள் எங்கெங்கே இருக்குது, ஸோ வந்து அணைகள் எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, எந்தெந்த நதிகளுக்கு எந்தெந்த அணைகள் இருக்குது பொருந்தும் அப்படிங்கிறதையும் படித்து வச்சுக்கணும் நம்ம, சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சூரிய சக்தி மின்சாரம் இருக்கு இல்லையா, சோலார் பவர் is electricity, இதை வந்து என்ன பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா மெகாவாட் வைஸ் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொன்று கொடுத்துருக்காங்க. அப்போ அதை நம்ம கரெக்டாக பொருத்தணும், சரிங்களா? பார்ப்போம். தமிழ்நாடு அப்படிங்கிறது எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு புள்ளி ஒன்பது ஏழு மெகாவாட். ஓகேவா? Thousand five hundred and ninety point nine seven மெகாவாட்டுங்கிறது தமிழ்நாட்டுக்கு உரிய சூரிய மின்சார அளவு. சரிங்களா? சூரிய சக்தி மின்சார அளவு. அடுத்து ராஜஸ்தானுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி பதினேழு புள்ளி அறுப ஆறு நாலு மெகாவாட். சரிங்களா? Thousand three hundred and seventeen point six four megawatt. அடுத்து ஆந்திராக்கு nine hundred and seventy nine point six five megawatt, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு அஞ்சு மெகாவாட். அடுத்து தெலுங்கானாவுக்கு உங்களுக்கு thousand seventy three point four one megawatt, ஆயிரத்தி எழுபத்தி மூணு புள்ளி நாலு ஒன்று மெகாவாட் தெலுங்கானாவுக்கு. அப்போ இந்த இதெல்லாமும் கேட்பாங்களா அப்படின்னு கேட்டால் எதை வேணாலும் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எக்ஸாம்ஸில் நீங்கள் எல்லாத்தையும் ப்ரிப்பேர்டாக வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்த கொஷின் போகலாம். தவறான இணையை தேர்ந்தெடுக்க which of the following statement is are incorrect அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, Anna introduce the Hindu marriage amendment bill in the legislative assembly session. Anna சட்டப்பேரவை கூட்டுத்தொடரில் இந்து திருமண சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் செய்தார்னு சொல்றாங்க. இது சரியா தப்பா அப்படிங்கிறத அடுத்து பார்ப்போம். ரெண்டாவது கூற்றையும் படிச்சிருவோம். Kamarajar initiated a project to revive the Cooum river. அடுத்த ரெண்டாவது கூற்று பார்க்கலாம். கூவம் நதியை புதுப்பிக்கும் திட்டத்தை காமராஜர் தொடங்கி வைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அவர் தான் ஸ்டார்ட் பண்ணாரு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக இதில் எது தப்பு எது கரெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று வந்து கரெக்டாக தப்பா அப்படின்னு உங்களுக்கு யோசனை இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க. செகண்ட் ஆனால் தப்பு தான். கூவம் நதியை புதுப்பிக்கும் திட்டத்தை கொண்டு வந்தது அண்ணா தான். சரிங்களா? உங்களுக்கு கீழே ஆன்சர் கொடுத்துருக்கேன், அண்ணா தான். அண்ணா தான் வந்து இந்து திருமண சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் செஞ்சிருக்காரா அப்படின்னு கேட்டோம்னா அவர் வந்து சிஎம் ஆயிட்டாரு. ஆக்சுவலாக ஆல்ரெடி எம்எல்ஏவா இருந்திருக்காரு. சரிங்களா? எம்பியாவும் அதுக்கப்புறம் ஆயிட்டாரு, சிஎம்மாவே ஆயிட்டாரு. ஓகேவா? பட் ஆனால் பேசிக்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த இந்து திருமண சட்டம் அப்படின்னா என்னங்கிறத பார்ப்போம். ஸோ அதை ஃபஸ்ட்டு யார் முன்மொழிஞ்சாங்க, இந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வரணும், இந்து திருமண சட்டம்னு ஒன்று இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தது யார் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெரியார் தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை அனௌன்ஸ் பண்ணதாக இருக்கட்டும், அறிமுகப்படுத்தினதாக இருக்கட்டும், அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணது பெரியார் தான். ஆனால் இங்கே என்ன கேட்குறாங்க அப்படின்னா சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் இந்த இந்து திருமண சட்டம் திருத்த மசோதாவை தாக்கல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் தான். ஏன்னா அண்ணா அவருடைய ஃபஸ்ட்டு பதவிக்கு வந்துட்டு சில நிறைய விஷயங்கள் கொண்டு வந்ததில் இதுவும் தான். இந்து திருமண சட்டத்தை வந்து மசோதா கொண்டு வந்து தாக்கல் செஞ்சு அது சட்டமாகவும் மாற்றிருந்திருப்பார். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு இந்து திருமண சட்டம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் வேறு வேறு கேஸ்டில் உள்ளவங்களும் மேரேஜ் பண்ணிக்கலாம். அப்போ இந்த மசோதாவை இவர் தாக்கல் செஞ்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. அப்போ இது கரெக்டு தான். சரிங்களா? ஸோ அப்போ ஸ்டா கொண்டு வந்தது பெரியார், இதை மசோதாவை தாக்கல் செஞ்சு சட்டமாக ஆக்கினது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அண்ணா தான். சரிங்களா? அதே போல் சுயமரியாதை திருமண சட்டம்னும் என்னது சேம் இதே போல தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகே, அடுத்த கொஷின் போகலாம். மேட்ச் the following கேட்குறாங்க. எந்தெந்த வகுப்பு சார்ந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னென்ன விதமான பொருட்கள் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான். இதுவும் வந்து ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாக தான். இதுக்கு முன்னாடியும் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்த ஸ்கீம் தான், இதுவும் ஸ்கீம் தான். ஸோ இது ரிலேட்டடாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, வடிவியல் பெட்டி அப்படின்னா ஜாமெண்ட்ரி பாக்ஸ். இது எதுக்கு அப்படின்னா இது வந்து ஆறு முதல் எட்டாம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குறாங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழ்நாடு கவர்மெண்ட். அடுத்து பேருந்து பயண அட்டை, சரிங்களா? இது வந்து என்னென்னா பஸ் பாஸ், இது வேற ஒன்றும் இல்லை. ஸோ இது வந்து ஒன்லேருந்து டுவெல்த்து பசங்களுக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப பேசிக்காக இருக்குது உங்களுக்கு, சரிங்களா? பட் இதை விட இன்னும் யார் யாருக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து படித்து வச்சுக்கிறது நல்லது, சரிங்களா? ஸோ அதே போல் உங்களுக்கு ஒன்று, சரிங்களா? அதாவது மிதிவண்டி யார் கொடுக்குறாங்க? பதினோராம் வகுப்புக்கு கொடுக்குறாங்க, ப்ளஸ் ஒனுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அப்போ இதெல்லாம் மேட்ச் பண்ணி பார்த்தோன்னா ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின் படிக்கலாம். Moovalur Ramamirtham Ammaiyar higher education guarantee scheme for all female students study studying in government schools from six to twelfth standard and enrolling in higher education will get dash subsidy will be provided directly to the women beneficiaries in their bank account. அதாவது தமிழ்லையும் ஒரு தடவை சொல்லிடுறேன் உங்களுக்கு. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் மூலம் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து உயர்கல்வியில் சேரும் அனைத்து மாணவிகளுக்கும் மாதந்தோறும் எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ வந்து படித்து அவங்க என்ன பண்ணணும், அடுத்து உயர்கல்விக்கு போனால் அவங்களுக்கு கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க கவர்மெண்ட், சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். ஸோ ஒவ்வொன்றிலையும் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா யார் மூலியமா இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது, எந்த வருஷம் கொண்டு வரப்பட்டது, எதுக்காக அப்படிங்கிறதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் கேட்கக்கூடிய விஷயம்தான், ஓகேவா? இப்போ அடுத்த கொஸ்டின் போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, மேட்டூர் அணை இது வந்து எந்த நதிக்கு இடையில கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவிரி தான். இது வந்து எல்லாருக்கும் தெரியும். ஸோ மேட்டூர் அணை காவிரி, தெரியாதவங்க கூட இதெல்லாம் தெரியாமல் இருக்கக்கூடாது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து நாகார்ஜுனா டேம் இருக்கட்டும், ஸ்ரீசைலம் அணையா இருக்கட்டும், இது ரெண்டுமே எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடம் சொல்லிடுறேன், அப்புறமா உங்களுக்கு நதி சொல்கிறேன். ஆக்சுவலாக இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆந்திர பிரதேசத்துக்கும் தெலுங்கானாவுக்கும் நடுவில் இருக்குது. இந்த ரெண்டு அணையுமே ரெண்டு எல்லைகளில் தான் இருக்குது, சரிங்களா? ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானா ரெண்டு மாநிலங்களுக்கு எல்லையில தான் இருக்குது. இப்போ தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஆந்திராலேருந்து தெலுங்கானாவை பிரிச்சிருக்காங்க. ஸோ அதனால அந்த ஆந்திராக்குள்ளே தான், ஆந்திர பிரதேசத்துக்குள்ளே தான் இந்த அணைகள் கட்டப்பட்டிருக்கு. இப்போ ரெண்டு மாநிலங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய எல்லைகளில் இருக்குது, சரிங்களா? ஸோ வந்து நாகார்ஜுனா டேமும் சரி ஸ்ரீசைலமும் சரி எந்த ஆற்றுக்கு குறுக்கே கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா அணை தான். சரி சாரி கிருஷ்ணா ஆற்றுக்கு குறுக்கே தான் கட்டப்பட்ட அணை தான் இந்த நாகார்ஜுனா சாகரும் ஸ்ரீசைலமும். அப்போ இது ரெண்டுமே எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னா உங்களுக்கு தெலுங்கானா ஆந்திர பிரதேஷ் ரெண்டுமே அதோடைய எல்லைகளில் தான் இருக்குது. அப்போ பார்த்துக்கோங்க. இடுக்கி அணை எந்த நதிக்கு குறுக்கே கட்டப்பட்டதுன்னா பெரியார் அப்படின்னு சொல்லப்படுற நதிக்கு குறுக்கே தான் கட்டப்பட்டது. எந்த டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்குது. சரிங்களா? ஸோ வந்து இந்த டேம்லாம் யார் கட்டினாங்க, எந்த வருஷம் கட்டினாங்க, அந்த அளவு இந்த இன்டெப்த் டேட்டு முதற்கொண்டு இன்டெப்த் டேட்டா முதற்கொண்டு நீங்கள் வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ தான் உங்களால் எப்படி கொஷின்ஸ் கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும். இப்போ அடுத்த கொஷின் போகலாம். ஓகேவா? மாணவர்களின் தேவையை பூர்த்தி செய்யும் ஒரு கல்வி சேனல் டேஷ் நெட்வொர்க் மூலம் கல்வி தொலைக்காட்சி என்ற பதாகையின் கீழ் கல்வி நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பி வருகிறது. ஸோ ஆக்சுவலாக நீங்கள் வந்து இப்போது பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா டிவி, ஸோ கல்வி சேனல் அப்படின்னு சொல்லிட்டு கல்வி தொலைக்காட்சின்னு சொல்லிட்டு இதுவுமே ஒரு ஒன் ஆஃப் the கவர்மெண்ட்டோட ஸ்கீம் தான். சரிங்களா? ஸோ அது எதோடைய ட நெட்வொர்க் கீழே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎஸ்சி டிவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஸோ வந்து அது தமிழக அரசு cable T V corporation limited, cable இருக்கு இல்லையா, அதோடைய நெட்வொர்க்குக்கு உள்ளதான் இந்த உங்களுக்கு ஃபஸ்ட்டு அவங்க எல்லா நிகழ்ச்சிகளையுமே நடத்தி வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ இதை என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. ஜிபிஐ அப்படின்னா பதிவு செய்யப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை பை பதிவு செய்யப்பட்ட ஆண்களின் எண்ணிக்கை. அடுத்து ஜிஇஐ அப்படின்னா மட்டத்தில் சேர்க்கையில் உள்ள பெண்களின் பங்கு பை மட்டத்தில் உள்ள வயதில் உள்ள ஆண்களின் பங்கு தவறு, பெண்களின் பங்கு தான். சரிங்களா? ஸோ அப்போ அந்த இடத்துல ரெண்டாவதுல ஆண்களின் பங்கு இருக்கு இல்லையா, அது தவறு, பெண்களின் பங்கு. அப்போ இது க தப்பு தான். அடுத்து ஜிஆர் அப்படின்னா ஒரு மட்டத்தில் சேர்க்கை பை ஸோ இன்டூ நூறு அளவில் உள்ள வயதினரின் மக்கள் தொகை. ஸோ அப்போ என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா இதில் எதுதான் உங்களுக்கு ஆன்சர் என்ன கேட்குறாங்க, சரியான இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரியா? ஸோ அப்போ ஒன்றும் மூன்றும் சரியானது, இரண்டு தப்பு. ஓகேவா? ஸோ அப்போ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது கரெக்டானது. அடுத்த கொஷின் பார்க்கலாம். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மேல்நிலை பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு டாஸ் முதல் விலையில்லா மடிக்கணினிகள் வழங்கப்பட்டு வருகின்றன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பன்னிரெண்டு இந்த காலகட்டத்தில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா இதுலேருந்து தான் விலையில்லா மடிக்க மடிக்கணினினா லேப்டாப் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. திரும்பியும் சொல்கிறேன், சின்ஸ் எப்பையிலேருந்து இது கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு கேட்குறாங்க. Since dash free laptops have been provided to students studying in government and government aided schools. கவர்மெண்ட்டோட ஆதரவு உள்ள பள்ளிகள்லையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டுலேருந்து இது எல்லாமே ஸ்கீம்ஸ் தான். சரிங்களா? அப்போ என்னென்ன வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தாங்க, மக்களுக்காக என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் இது வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் படித்து வச்சுக்கணும் தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. Since assertion since two thousand ten to eleven shoes are provided free of cost to all students studying in classes one to ten in government and government aided schools.
Reason fifty nine point nine two lakh students benefited in academic year two thousand nineteen to twenty அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ பாருங்கள், கூற்று ஒன்று உங்களுக்கு தமிழ் மீடியமில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து டு பதினொன்றாம் ஆண்டு முதல் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை படிக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் காலணி இலவசமாக வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து கரெக்டு தான். ஆனால் ஆக்சுவலாக வந்து இயர் தப்பு, சரிங்களா? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதிமூணில் தான் இது கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பையிலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதிமூணுலேருந்து தான். பத்து டு பதினொன்று அப்படிங்கிறது தப்பு. அடுத்தது பாருங்க, காரணம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபதாம் கல்வியாண்டில் ஐம்பத்தொம்போது புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் மாணவர்கள் இதன் மூலியமா பயனடைஞ்சிருக்காங்க அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபதுக்குள்ள, ஓகேவா, கல்வியாண்டுல. இது கரெக்டு தான். அப்போ உங்க கூற்று வந்து என்னது தப்பு, காரணம் சரி, ஆப்ஷன் பி அப்படிங்கிறது ஆன்சர். அதுல ஏன் தப்பு? ரெண்டாயிரத்தி பத்து டு பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதிமூணு, அதனால, சரிங்களா? அடுத்த கொஷின் பார்க்கலாம். இது வந்து நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒவ்வொரு தாது பொருட்கள் அதாவது கனிமங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம படிச்சு வச்சுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, சேலம். சேலத்துல வந்து சேலம் வந்து எந்த கனிமத்துக்கு புக எந்த கனிமம் சேலத்துல இருக்கும் அப்படின்னா மாங்கனீசு சுரங்கம் சேலத்துல இருக்கு. அடுத்து பாருங்க, ஏற்காடுல என்ன இருக்கு? பாக்சைட் சுரங்கம் இருக்கு. அடுத்து கஞ்சமலையில என்ன இருக்கு? ஸோ கஞ்சமலையில வந்து உங்களுக்கு இரும்புத்தாது சுரங்கம் இருக்கு. அடுத்து கரடிக்குட்டம்ல மாலப்டினம் இருக்கு, சரிங்களா? ஸோ இது எல்லாமே முக்கியம்தான். கனிமங்கள் எங்கெங்க இருக்கு, அப்புறம் உங்களுக்கு இன்னும் ரொம்ப முக்கியம் வந்து எல்லாமே முக்கியம்தான். அதே போல வந்து உங்களுக்கு என்னென்ன தொழிற்சாலைகள் வந்து இருக்கு, என்னென்ன தொழில் அமைப்புகள் ரொம்ப ஃபேமஸாக வந்து அரசு ரீதியாகவும் சரி ப்ரைவேட்டும் சரி மேக்சிமம் அரசு ரீதியாக கேட்பாங்க, சரிங்களா? அது தமிழ்நாட்டில் என்னென்ன இருக்குது, எக்கனாமிக்கலி எவ்வளோ க்ரோத்து என்னென்ன இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கு, இதெல்லாமும் கேட்பாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணிக்கோங்கன்னா இது ரிலேட்டடாக எல்லாத்தையுமே படித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்கும் போது ஆன்சர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஓகே ஓகே அடுத்த கொஷின் பார்க்கலாம். இப்போ என்ன அப்படின்னா உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா ஃபுல் ஃபார்ம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதான் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள் இந்த கொஷினை. என்சிஇஆர்டி அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு என்னன்னு தெரியணும் இல்லையா? ஸோ வந்து National Council of Education Research and Training, இதான் வந்து N C E R T, National Council of Education Research and Training, இதான் வந்து என்சிஇஆர்டி அப்படிங்கிறது. எந்த வருஷம் அப்படின்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் உருவாக்கப்பட்டது. அடுத்து யூஜிசி அப்படின்னா யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன், சரிங்களா? ஸோ இது வந்து உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். அடுத்து என்சிடிஇ அப்படின்னா National Council for Teacher Education, இது வந்து எந்த வருஷம் உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில். அடுத்து என்ஏஏசி அப்படின்னா National Assessment and Accreditation Council அப்படிங்கிறது. ஸோ இது எந்த வருஷம் உருவாக்கப்பட்டிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இது மாதிரி நிறையா இது வந்து கல்வி சம்மந்தப்பட்டது. ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாகவும் சரி, ஏன்னா நமக்கு யூனிட் ஃபைவ்க்குள்ளே தான் அட்மினிஸ்ட்ரேஷனாக கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அப்போ எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாகவும் சரி, தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடாகவும் தொழில் ரீ தொழில்துறை ரீதியாக, இண்டஸ்ட்ரியல்ஸ் ரீதியாக நிறையா உங்களுக்கு வந்து நிறுவனங்களெல்லாம் ஷார்ட் ஃபார்மில் வச்சுருப்பாங்க. அதையும் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா படித்து வச்சுக்கோங்க. இப்போ ரீசெண்ட் எக்ஸாம்ஸ்லலாம் இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ஓகேவா? அடுத்த கொஷின் பார்க்கலாம். சார்ஜென்ட் அறிக்கை, ஹார்டாக் குழு ஹார்டாக் குழு, அடுத்து இந்திய பல்கலைக்கழக ஆணையம், கல்கத்தா பல்கலைக்கழக ஆணையம், இதெல்லாம் வந்து இயர் வைஸ் பொறுத்து சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ வந்து இதெல்லாம் முதல்ல என்னென்ன எதுக்காக கொண்டு வரப்பட்டதுன்னு நமக்கு தெரியணும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்க, இந்த சார்ஜென்ட் அறிக்கை வந்து எந்த வருஷம் உருவாக்கப்பட்டிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து போருக்கு பின்னாடி கல்வியோட மேம்பாட்டை வந்து மேம்பாடு வந்து செய்யணும். ஸோ அதுக்கான சில மாற்றங்கள் அமைக்கிறதுக்காக செய்யப்பட்டதான் இந்த சார்ஜென்ட் அறிக்கை அப்படிங்கிறது. இது வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா இது இந்தியாவினுடைய எதிர்கால கல்வியை வந்து கோடிட்டு காமிச்சான் இந்த சார்ஜென்ட் அப்படிங்கிறவருடைய அறிக்கை. சரிங்களா? ஸோ இந்தியாவின் போருக்கு பிந்திய கல்வியோடைய மேம்பாடு அடைய செய்யறதுக்காக ஏற் இருக்கக்கூடிய சொல்லப்பட்ட அறிக்கை தான் சார்ஜென்ட் அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல. இந்த ஹார்டா குழு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய கல்வி தரம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கல்வி தரம் மற்றும் கல்வியினுடைய விரிவாக்கம் செய்யறதுக்காகவும் இந்த ரெண்டு அம்சங்களை முக்கியமாக கொண்டு இந்த ஹார்டா குழு சில அறிக்கைகளை சில விஷயங்களை சொல்லுச்சு. இந்த இவருடைய ஃபுல் நேம் பார்த்தீங்க அப்படின்னா சர் பிலிப் ஜோசப் ஹார்டாக், இதுதான் அவருடைய ஃபுல் நேம். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்து பார்க்கலாம் இந்திய பல்கலைக்கழக ஆணையம். இது ஆக்சுவலாக தோற்றுவிக்கப்பட்ட நாள் அப்படின்னு இயர் வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு தான். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகங்கள்ல நடைமுறைப்படுத்தப்படும் இல்லையா கல்வி. ஸோ அந்த கல்வியை வந்து ஆய்வு செய்யறதுக்காகவும் அது மட்டும் இல்லாமல் அதில் ரீஃபார்ம் சீர்திருத்தங்களை செய்யறதுக்காகவும் கொண்டுவரப்பட்டது தான் இந்திய பல்கலைக்கழக ஆணையம். இது எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. ஓகேவா? அடுத்து கல்கத்தா பல்கலைக்கழக ஆணையம். இது எதுக்காக? கல்கத்தா பல்கலைக்கழகத்துல இருந்த கல்வி முறையை என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ அதில் சீர்திருத்தங்களை கொண்டு வரதுக்கு, மாற்றங்களை கொண்டு வரதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஆணையம் தான் இந்த கல்கத்தா பல்கலைக்கழக ஆணையம். இது பொதுவாக வந்து சாட்லர் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம ஃபுல்லாக தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடாக எல்லா கொஷின்ஸுமே பார்த்து ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். அதன்படி தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் யூனிட் ஃபைவ்ல இருக்குது, அதையும் பார்த்து முடிச்சிட்டோம். யூனிட் ஃபைவ்ல எக்கனாமிக்ஸ் அண்ட் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்துச்சு, ரெண்டுத்தையுமே பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ அடுத்து நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்டாக பார்க்கலாம். அடுத்து நம்ம பாலிட்டி பார்க்கலாம் நெக்ஸ்ட் கிளாஸில். ஸோ இந்த செஷனுடைய கண்டினியூஷனை நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். Thank you.